விசேடமாக இந்த மாணவியை சந்திப்பதற்காக வந்தேன். ஆனாலும் இந்த மாணவியை சந்தித்து இந்த போட்டி எடுப்பதற்கு இந்த மாணவி விரும்பவில்லை. முதலாவது காரணம் அவர் அவருடைய மனநிலையை என்னால் அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் தாய்க்கு ஒரு அளவு விருப்பம் இருந்தாலும், ஆனால் மகளின் சம்மதம் இல்லாமல் தாயும் அதை விரும்பாவிட்டாலும் இறுதி நேரத்தில் நான் சில விளக்கங்களை கொடுத்தபடியினால் அவர்கள் தற்போது சம்மதித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது சுஜானி சுஜானியினுடைய தந்தையின் பேர் மேகராஜா. இவர் இறுதியாக, அதாவது விவசாய டிப்ளமா பட்டம் வவுனியாவில் பெற்று இறுதியாக அவர் வந்து உதவி விவசாய பணிப்பாளராக திருவண்ணாமலை மாவட்டம் நினைக்கிறேன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பணியாற்றியிருக்கிறார் அவர் மேகராஜா. அவர் வந்து பழுகாமத்தை சேர்ந்தவர். அதே போன்று இவருடைய தாயை பார்க்கின்ற போது போது தாயினுடைய பேர் சுகந்தி.
சுகந்தி.
ஆ தாயினுடைய பேர் சுகந்தி. இவர் வந்து வடமாகாணம், அதே போன்று பருத்தித்துறை பத பல சாதனைகளை நிலைநாட்டிய கிராமம், பல சாதனைகளை நிலைநாட்டிய கிராமம் பருத்தித்துறை. அந்த பருத்தித்துறையிலே பிறந்தவர். பருத்தித்துறை மண் என்கின்ற போது அது ஒரு ஒரு சாதனை படைத்தவன். உதாரணமாக பார்க்கின்ற போது என்னுடைய அன்புக்குரிய நண்பர் கட்டிடங்கள் திணைக்களத்திலே முதல் ஏஓ இருந்து இறுதியிலே பொறியியலாளராக பதவி உயர்வு பெற்று தற்போது கனடாவிலே இருக்கின்ற சிவா சிதா என்று சொல்கிறவர், அவர் பேர் சிவகணேசன். சிவகணேசன் என்று என்னுடன் என்னுடன் இன்றும் அவர் தொடர்பில் இருக்கின்றார். சிவகணேசன் அவரும் பருத்தித்துறையைச் சேர்ந்தவர். ஆகவே அவர் அந்த காலத்திலே இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டிலே இருந்து தனது கிராமத்தை பற்றி என்னிடம் பல வரலாறுகளை சொல்லியிருந்தார். அதன் பின்பும் நான் இந்த இரண்டு தசாப்தங்களாக அறிந்த விடயம் அந்த வகையிலே பருத்தித்துறை என்கின்ற போது அது ஒரு மிகவும் பிரபல்யமான கிராமம். அந்த பருத்தித்துறை கிராமத்திலே தான் இவர் பிறந்து இவர் ஒரு பட்டதாரி, ரஜரட்ட பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய மாணி, விவசாய விஞ்ஞான மாணி பட்டத்தை பெற்றிருக்கின்றார். அதன் பின்பு இவர் வந்து ஏஐயாக, அக்ரிகல்ச்சர் இன்ஸ்ட்ரக்டராக, விவசாய போதனாசிரியராக ஐந்து வருடங்கள் கடமையாற்றியிருக்கின்றார். இவர் யாழ்ப்பாணம், திருகோணமலை போன்ற மாவட்டங்களில் கடமையாற்றியிருக்கின்றார். அதன் பின்பு தற்போது இவர் ஒரு ஆசிரியர், ஆசிரியை. இவர் எருவில் கண்ணகி மகாவித்தியாலயத்திலே எருவில் கண்ணகி மகாவித்தியாலயத்திலே ஆசிரியராக ஆசிரியையாக கடமை புரிகின்றார். அவர் தற்போது நாயகர் ஆசிரியர் தொழிலில் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் என்ன பதினைந்து வருடங்கள் சேவை புரிகின்றார். அதே போன்று வேறு ஒரு விவசாய பாடங்கள் கற்பிக்கின்ற மற்றது பல விடயங்கள் நான் தற்போது கொஞ்ச நேரத்தில் கதைத்த போதே பார்த்தேன். அவரும் ஒரு அறிவுக்கடல், அவருடைய கணவனும் ஒரு அறிவுக்கடல். அதே போன்று மகள் அந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். அவர்களுடைய இருவரும் விவசாயத்திலே பட்டம் பெற்றவர்கள் என்கின்றபடியினால் மகளும் சுஜானி இவர் வந்து ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே நூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளிகளை பெற்று ஆ நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்றவர். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்றவர். அதன் பின்பு சாதாரண தரம் ஓஎல்லிலே ஒன்பது ஏ சித்திகளை பெற்றவர். தற்போது மூன்று ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று அதாவது பயாலஜி ஸ்ட்ரீமிலே, அதாவது உயிரியல் உயிரியல் விஞ்ஞானம் என்ன பயாலஜி ஸ்ட்ரீமிலே இவர் தற்போது த்ரீ ஏ சித்தியுடன் மாவட்ட மட்டத்திலே ஏழாவதாகவும் மாவட்ட மட்டத்திலே ஏழாவதாகவும் ஐலண்ட் ரேங்க் தேசிய மட்டத்திலே நூற்றி அறுபத்தி மூன்றாவதாகவும் தேசிய மட்டத்திலே நூற்றி அறுபத்தி மூன்றாகவும் மாவட்ட மட்டத்திலே ஏழாவதாகவும் ஓயல் ஓயலிலே ஒன்பது ஏ சித்திகளையும் அதே போன்று புலமை பரிசில் பரீட்சையிலே நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளையும் பெற்ற ஹஜானி சுஜானி சுஜா சுஜானி அதாவது மேகராஜா சுஜானி.
அறுபத்தி மூணு. சுஜானி.
நான் உங்களோட கேட்குற ஒரு முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், நீங்கள் மூன்று ஏ பெற்றிருக்கீங்க, ஒரு சாதனையை கொடுத்தீங்க. இந்த சாதனை வந்து பட்டிருப்பு கல்வி வலயத்திலே இம்முறை அதாவது வைத்தியராக தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு மாணவி, அதே போன்று பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே வைத்தியராக தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு மாணவி. இவர் பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய மாணவி, இதை முதல் குறிப்பிட்டிருக்க வேண்டும், தற்போது குறிப்பிட்ட இவர் பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய மாணவி, பட்டிருப்பு கல்வி வலயத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு மருத்துவ மாணவி என்கின்ற பெருமை இவருக்கு, பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு மருத்துவ மாணவி என்கின்ற பெருமை இவருக்கு. அதே போன்று இவருடைய பெருமையிலே மாவட்ட மட்டத்திலே ஏழாவது எடுத்து சூப்பர் மெரிட், இவர் தற்போது சூப்பர் மெரிட்டில் இருக்கின்றபடியினால் பாரிய பெருமை. எதிர்காலத்தில் உங்களுடைய இலக்கு என்ன?
கார்டியாலஜிஸ்ட்.
கார்டியாலஜிஸ்டாக வர்றது, அதாவது இருதய சத்திர சிகிச்சை நிபுணராக வர வேண்டும் என்று. ஏன் நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் ஃபீல்டை திருந்து எடுத்திருக்கிறீங்க?
எனக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட இதுகள் படிக்கிறதுக்கு விருப்பம், அதனால.
உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட இதுகளுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் பண்ணபடினால நீங்கள் கார்டியாலஜி ஃபீல்டை தெரிவு செய்து அந்த துறையில் போக போகிறீங்க. அப்படி போகல நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கொழும்பு கொழும்பு பட்ட பல்கலைக்கழகம் தான் கிடைக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு அந்த கார்டியாலஜிஸ்ட் என்ற இது வெற்றி அடையும் நிச்சயமாக. நீங்கள் M D part one M D part two எல்லாம் செய்து ரிஜிஸ்டாராக, சீனியர் ரிஜிஸ்டாராக, ஆக்டிங் கன்சல்டன்ட், கன்சல்டன்ட், ஒரு கன்சல்டண்டாக வருவீங்க என்கின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கின்றது. அந்த வகையில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தவனாக, உங்களுடைய எதிர்கால பயணம் தொடர்ந்து அமைய வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தவனாக நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
மகள் ஆரம்பம் கல்வி முதலாம் தரம் ரெண்டாம் தரத்தை திருகோணமலை கலைமகள் மகா வித்தியா கலைமகள் வித்தியாலயத்தில் படித்து மூன்றாம் ஆண்டு வரைக்கும் பட்டிருப்பு மகா வித்தியாலயத்தில் படிச்சிருக்கு. படித்து தன்னுடைய இளமையிலேயே தனக்கு தானே தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த கோலை கோலை அவள் அடைஞ்சிருக்கிறா. தான் டாக்டர் ஆகணும்
அதாவது இளமையிலேயே அவருக்கு இந்த வைத்தியராக வரணும் என்கின்ற அந்த குறிக்கோளை அவர் அடைஞ்சிருக்கார்.
அந்த அடைச்சி அடைஞ்சிருக்கிறார்.
ம்
இந்த நேரத்தில் அவருடைய அப்பா அவரோட எல்லாம் மிகவும் மனத்து மன வருத்தத்துக்குரிய விஷயம். அவருக்கு அவளுக்கும் அவருக்கும் தன்னுடைய பிள்ளை டாக்டர் ஆகணும்னு மிகவும் எதிர்பார்ப்போடான் தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தி கொண்டிருந்தார். அவர் இரவோடு இரவாக ஹார்ட் அட்டாக் வந்து இறந்ததில் எங்கள் மூன்று பேருக்கும் சரியான ஒரு இழப்பு. அப்படி இருந்தும் என்னுடைய வாழ்வின் குறிக்கோளையும் அவற்றை வாழ்க்கையின் குறிக்கோளையும் பிள்ளையின் குறிக்கோள்களையும் ஒன்றாக நிறைவேற்றியதால் மிகவும் சந்தோஷப்படுறேன்.
இந்த எதிர்காலத்தில் இவட இது ஜேர்னி, இவருடைய இந்த பாதை எவ்வாறு அமையணும்?
அவன் நினைச்ச மாதிரி அவ அம்மா முட்டா தன்னை படிப்பிக்கணும்னு விரும்புகிறா. தன் செலவிலேயே
அவள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், ஒரு விஷயத்தை இப்போ சொன்னால், அதாவது அம்மாவோட செலவிலேயே தன்னை படிப்பிக்கணும் என்றதில் கடுங்க ஆர்வமாக இருக்கா, கவனமாக இருக்கிறாவோ, அதை நீங்கள் செய்வீங்கன்ற என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
டாக்டராக.
ஆகவே இருந்தாலும் கூட உதவி என்பதை விட இவர் செய்த சாதனைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதான் நான், அதாவது பட்டிருப்பு கல்வி வலயத்திலே ஒரே ஒரு மாணவி மருத்துவ பீடம், பட்டிருப்பு தேசிய தேசிய பாடசாலையிலே ஒரு ஒரு மாணவி மருத்துவ பீடம், அதே போன்று ஒன்பது ஏ சித்திகளை பெற்றவர், மூன்று ஏ சித்திகளுடன் மாவட்ட மட்டத்திலே ஏழாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக நூற்றி ஐம்பத்தி ஆறாவது மூன்றாவது நூற்றி ஐம்பத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவதாகவும், அதாவது ஐலண்ட் ரேங்கில் நூற்றி அறுபத்தி மூன்றாவதாகவும் இருக்கின்றார்.
அறுபத்தி மூணு.
அதாவது தேசிய மட்டத்தில் நூற்றி அறுபத்தி மூன்று, மாவட்ட மட்டத்தில் ஏழு, ஒம்ப ஓஎல்ல ஒன்பது ஏ, ஏழில் மூன்று, சட் ஸ்கோர் என்ன கூட
ரெண்டு தசம் நாலு ஒன்பது மூ ஒன்று மூன்று.
ரைட். இப்போ நீங்கள் அதிகமாக நீங்கள் இப்போ நான் நினைக்கிறேன், நான் அறிஞ்ச நான் நீங்கள் இப்போ தற்போதைக்கு அதாவது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, பௌதிகவியல் இரசாயனவியல் ஆகிய இரண்டு பாடங்களையும் மாணவர்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கற்பிக்கிறீர்கள் என்கின்ற விடயம் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த பயாலஜியை விட்டு பிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும் ஆர்வமாக இருக்கீங்க?
பயாலஜியை விட்டேன் இல்லை, படிப்பிக்கிறேன் நான் பயாலஜி. ஆனால் பயாலஜியை விட ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் கூட பேர் கேட்டு வராங்க நிறைய பேருக்கு.
பயாலஜியை விட கூட கூட பேர் கேட்டு வாரது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிப்பிக்கங்க படிப்பீங்கன்னு சொல்கிறீங்க. அந்த வகையில் நீங்கள் அது ரெண்டு வாட்டையும் பாடுவீங்க. ஆனால் இன்னொரு விஷயம், உங்களோட அம்மா சொன்னா, கண்கலங்கி அழுது கொண்டு சொன்னால், உங்களோட அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்கில், அதாவது இருதய அடைப்பால் இறந்தேன்னு சொல்கிறாவு, இரவோடு இரவாக இறந்தேன்னு சொன்னாவு. அப்போ அதால் நீங்கள் கார்டியாலஜிஸ்டாக படிக்கணும் என்கின்ற தெரிவு செய்தீங்க.
இல்லை, எனக்கு அதுக்கு முதல்ல இருந்தே கார்டியாலஜிஸ்ட் தான் நான்.
உங்களுக்கு கார்டியாலஜிஸ்ட்ன்றது எப்போ இந்த ஆசை வந்தது?
எனக்கு ஒன்பதாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு படிக்கக்குள்ள
எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு படிக்கக்குள்ளேயே உங்களுக்கு நான் ஒரு கார்டியாலஜிஸ்டாக வரணும் என்கின்ற ஆர்வம் இருந்தது. ஏன் அது?
நான் சொன்னேன், எனக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே பிடிக்கும், அதனால.
ஹார்ட் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், அப்படியா நான் கார்டியாலஜிஸ்டாக வர வேண்டும் என்கின்றதில் நீங்கள் ஆர்வ ஆர்வமாக இருக்கீங்க. ஹார்ட்ஸ் கார்டியாலஜிஸ்ட்ன்றதை விட நீங்கள் கார்டியோதெரபிக் சர்ஜனாக வர இந்த வாரத்துக்குரிய நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றணும் என்று கேட்டுக்கொள்ளும். கார்டியாலஜிஸ்டாக வந்து பிறகு வந்து கார்டியோதெரபி
ஒரு ஒரு உடம்புல எடுத்துக்கொண்டா ஹார்ட் தான் வந்து எல்லாத்துக்குமே எல் ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்ன.
ஓ
அதனால தான் எனக்கு அந்த கார்டியாலஜிஸ்ட்ன்றதே என்னோட விருப்பமாக இருக்குது.
விருப்பம். அப்போ கார்டியோதெரபிக் சர்ஜன் அவங்க கூட வரலாம், அந்த இது சத்திர சிகிச்சை நிபுணராக வரலாம். அவை அந்த வகையில் நீங்கள் வர வேண்டும். உங்களுடைய பாதை, உங்களுடைய பயணம், இலட்சிய பயணம் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இரு ஏழாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக நூற்றி அறுபத்தி மூன்றாவது இடத்தையும் பெற்ற களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த மேகராஜா சுஜானி. களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த மேகராஜா சுஜானி. இவருடைய இந்த நேர்காணலை கூட இவருடைய இல்லமான களுவாஞ்சிக்குடியிலேயே தற்போது இருந்து மேற்கொள்ளுகின்றேன். அந்த வகையிலே தாய் பருத்தித்துறை, தந்தை பழுகாமம், இவருடைய இடமோ களுவாஞ்சிக்குடி. ஆகவே இப்போ அந்த களுவாஞ்சிக்குடி மண்ணுக்குரிய பெருமையையும் பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்குரிய பெருமையையும் பட்டிருப்பு வலய கல்வி பணிமனைக்குரிய பெருமையையும் பெற்ற அஹ், மேகராஜா சுஜானி அவர்களை வாழ்த்தியவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.